வணக்கம். நீத்தார் கடன் நிறைவேற்றும் நாராயணன். அதென்ன நீத்தார் கடன்? அதாவது இறந்தவர்களுக்கு தவசம் பண்ணணும், திதி கொடுக்கணும், அந்த சடங்கு காரியங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நீத்தார் கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீத்தார் கடன்னு சொல்லக்கூடிய அந்த இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சடங்குகளை எல்லாம் இறைவனே வந்து நாராயணன் வந்து செய்வார் அப்படிங்கிற மாதிரி செய்த ஒரு உண்மை நிகழ்வு. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக, அதாவது பதினேழாம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்வு. தம்பதியர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு குழந்தையே இல்லை, வெகு நாட்களாக குழந்தையே இல்லை. அந்த தம்பதியர்கள் அந்த நாராயணனையே குழந்தையாக பாவித்து அவர்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய நாராயணனையே நீயே எனது மகன் அப்படின்னு சொல்லி அந்த சாமியை தினமும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திருக்கோவிலை நிர்வகிக்கக்கூடிய பணியும் பார்த்திங்கன்னா இந்த தம்பதியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த காலத்தெல்லாம் மன்னர் ஆட்சி தான் இல்லையா? மன்னர்கள் வந்துட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு தளபதிகள் அப்படிங்கிற மாதிரி நியமிச்சிருப்பாங்க. அந்த நபர் தான் அந்த பகுதியில் வந்துட்டு மக்களிடம் வரி பணமெல்லாம் வசூல் பண்ணி மன்னர்கிட்ட கொடுக்கணும். இந்த தம்பதியர்கள் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வரி பணமெல்லாம் வசூல் பண்ணி பெரும் தொகை வந்து சுவாமிக்கே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மன்னர் தொடர்ந்து இந்த பகுதியிலிருந்து மட்டும் ரூபா குறைவாக வருது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது இவர் வந்து இந்த மாதிரி அந்த நாராயணருக்கே அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணுதார் அப்படிங்கும்போது மன்னருக்கு வந்து கோபம் வருது. வந்து விசாரிக்கும் போது இவருமே மக்களோட பணத்தை மக்கள் வழிபடக்கூடிய தெய்வத்துக்கு செலவு பண்ணுறேன், இதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி மன்னனை எதிர்த்து பேசும்போது மன்னன் கோபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தம்பதியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். மன்னர் இப்படி ஒரு தண்டனை அறிவிச்சிருக்கிறாருன்னு சொல்லி மக்கள் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. மக்கள் எல்லோருமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அந்த நாராயணனே கதின்னு சொல்லி கிடப்பாங்களே, அந்த தம்பதியர்களுக்கா இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லி இந்த தம்பதியர்களும் மிகவும் மன வருத்தப்படுறாங்க. ஏன் தங்களுக்கு மரண தண்டனை, தாங்கள் சாக போகிறோம் அப்படிங்கிறத எண்ணி அல்ல, தாங்களுடைய இறப்பிற்கு பிற்பாடு தாங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதிச் சடங்குகளை யார் செய்வா, எங்களுக்கு அந்த தர்ப்பணங்கள்லாம் யார் கொடுப்பா, எங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் போச்சே நாராயணா எம்பெருமாளேன்னு சொல்லி இறப்பிற்கு பிற்பாடும் எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடையாதா, நிம்மதியின்றி எங்களுடைய ஆத்மா இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு கிடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி மனம் வருந்தி அந்த இறைவனை வேண்டுகிறார்கள். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா மக்கள், ஊர் மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மன்னர் ஒரு தண்டனை அறிவிச்சிருக்கிறாரா அப்படிங்கும்போது மன்னருக்கு நெருங்கிய நபர் போய் மன்னர்கிட்ட இந்த மாதிரி இந்த தம்பதியர்கள் வந்து கோயிலுக்கு தான் திருப்பணிகள் செஞ்சாங்க, பொதுவாக அந்த பணிகள் எல்லாம் மன்னராகிய நீங்கள் தான் செஞ்சிருக்கணும், நீங்கள் செய்யாத உங்களுடைய இடத்துல இருந்து இந்த தம்பதியர்கள் செஞ்சிருக்கிறாங்க, நீங்கள் அவர்களுக்கு பெருமை செஞ்சிருக்கணும், இப்படி ஒரு தண்டனையை அறிவிச்சிட்டீங்களேன்னு சொல்லி மன்னருக்கு உணர்த்தும் போது மன்னரும் தன்னுடைய தவறை உணர்ந்து இந்த தம்பதியர்களுக்கு இந்த தண்டனையை ரத்து செஞ்சு அவர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தம்பதியர்களை நாடி வருகிறார். இந்த தம்பதியர்கள் நாராயணருடைய சன்னதியில திருக்குளம்னு சொல்லக்கூடிய தெப்பக்குளத்திற்கு அருகாமையில் நின்று மனமுருகி வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? எங்கள் இறப்பிற்கு பிற்பாடு எங்களுக்கு யார் இந்த சடங்குகளை எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி அப்படி சாமிக்கிட்ட தொடர்ந்து வேண்டிக் கொண்டு இருக்கும்போது சாமியிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. நாங்கள் வந்து உன்னையத்தான் எங்களுடைய மகனாக நினச்சிருக்கிறோம், உன் மனைவியான மகாலட்சுமியை எங்களுடைய மருமகளாக நினச்சிருக்கிறோம், எங்களுடைய இறப்பிற்கு பிற்பாடு எனது மகனும் மருமகளுமாகிய நீங்களே எங்களுக்கு அந்த அத்தனை சடங்குகளையும் செய்யணும் நாராயணா அப்படின்னு சொல்லி அந்த குளத்திற்குள்ளே இறங்குறாங்க. அப்படியே அவங்க வந்து மறைஞ்சு போயிடுறாங்க. எம்பெருமான் நாராயணருடைய திருப்பாதம் அடைந்து விடுகிறார்கள். அந்நேரம் மன்னனும் வந்து சேர்றாரு. ஐயையோ, இப்படி பெரும் தவறு பண்ணிட்டனே பெருமாளே, இதற்கு பரிகாரம் இல்லையான்னு சொல்லி அந்த பெருமாளிடம் இந்த மன்னன் மனமுருகி வேண்டும் பொழுது பெருமாளிடமிருந்து ஒரு அசரி ரீதின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குரல் எழும்புகிறது. தம்பதியர்களை பற்றி யாரும் கவலை கொள்ள வேண்டாம், அவர்களுக்கு நானே மகனாக இருந்து அவர்களுக்கான இறுதிச் சடங்கினை செய்வேன், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அது மட்டுமல்லாது எவரொருவர் இத்தலத்தில் வந்து மனமுருகி வேண்டுகிறார்களோ, இறைவனே எனக்கு பிள்ளை இல்லையப்பா, எனக்கு மகனாக இருந்து எனது இறுதிச் சடங்கெல்லாம் நீதான்ப்பா செய்யணும், எனக்கு அஞ்சு பிள்ளை இருந்து ஒன்றும் கூறு இல்லைப்பா, என்னைய தெருவில் விட்டுட்டுன்னு சொல்லி யார் ஒருவர் தங்களுடைய இறுதிச் சடங்குக்காக எனக்கு நீதான்ப்பா பெத்த பிள்ளைங்க என்ன கைவிட்டுட்டு இறைவான்னு சொல்லி வந்து மனமுருகி வேண்டக்கூடிய அனைவருக்கும் நானே மகனாக இருந்து அவர்களுக்கான இறுதிச் சடங்கை செய்வேன், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி அந்த நாராயணரே அருள்வாக்காக அசிரி ரீதியாக சொல்லியிருக்கிறார். அப்போ மக்கள் எல்லாம் அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி, என்ன எங்கேருந்து சத்தம் வருதுன்னு அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுருக்காங்க. மன்னர் அப்படியே தன் தவறை உணர்ந்து பரிகாரமாக அந்த சுவாமியே வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தனது இரண்டு கரங்களையும் தலைக்கு மேலாக தூக்கி அந்த நாராயணருக்கு நன்றி சொல்லி நாராயணரை அந்த மன்னர் வணங்குகிறார். அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்று வரைக்குமே அந்த கோவிலில் இறந்தவர்களுக்கான சடங்கு செய்யக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது, அதுவும் இறைவனே வந்து அந்த சடங்குகளை செய்வார் அப்படிங்கிற ஐதீகம் நடைமுறையில் இருக்கிறது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் சாலையில் இருக்குது. பித்ருவேளை அப்படின்னு சொல்லக்கூடிய பிற்பகல் பனிரெண்டு மணிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக இந்த சடங்குகளை இறைவனே யார் யாருக்கு இந்த சடங்குகள் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போய் எம்பெருமான் நாராயண சுவாமியை மனமுருகி பிரார்த்தனை செய்த பிற்பாடு பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக நடைபெறக்கூடிய அந்த சடங்குகளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, எள்ளு, தர்ப்ப புல், தேங்காய் பழம், வெத்திலை பாக்குன்னு சொல்லி அந்த பொருட்களை எல்லாம் இறைவனுக்கு முன்பாக வைத்து மனமுருகி வேண்டும் பொழுது அந்த இறைவனே வந்து நம்மளுடைய மரணத்திற்கு பிற்பாடு நம்ம பிள்ளைங்க நமக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகளை எல்லாம் முறையாக செய்யலைனாலும் அல்லது பிள்ளைங்க இல்லாதவர்களுக்கும் அந்த இறைவன் வந்து நமக்கான சடங்குகளை செய்வார் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றளவுக்கும் பக்தர்கள் நம்பிக்கையோடு போய் அங்கே போய் பிள்ளைகள் பெற்றது ஒன்றும் கூறில்லை, நாராயணா நீயே எங்களுக்கு மகனாக இருந்து எங்களுடைய இறப்பிற்கு பிற்பாடு செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சு எங்களை உன்னுடைய திருப்பாதத்தில் ஏற்றுக்கொள்ளணும், வைகுண்ட பதவி தரணும் அப்பான்னு சொல்லி வேண்டிக்கிடுறாங்க. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.